அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வர, அந்த வகையில் December 20 முதல் January 20, 2025 சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஒன்றுமே புரியல என புலம்பி குத்து மதிப்பாக ஜெயிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். ஒன்றுமே புரியலை என புலம்பி குத்து மதிப்பாக ஜெயிக்கும் நேரம். இந்த தலைப்புல இருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், ஓவர் கன்ஃபியூஷன் வரும். என்ன நடக்குதுன்னே புரியலையே, என்னென்ன என்ன ரொம்ப வீக்காக, கன்ஃபியூஷனாக, ரொம்ப சிக்கலாக இருக்கிற மாதிரி என்னமோ போல தோணும். ஆனால் குத்து மதிப்பாக ஜெயிச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கூட நல்லபடியாக முடிஞ்சிடும். பெரிய அளவுக்கு செஞ்சீங்களா, நல்லபடியாக பேசுனீங்களா, செயல்பட்டீங்களாங்கிறதுல ஒரு ஒரு லேக்கிங் இருக்கும், ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். குத்து மதிப்பாகவே ஜெயிச்சிருவீங்க. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கார் உங்கள் லக்னத்துக்கு. பொதுவிலேயே நீங்கள் கொஞ்சம் ஈகோயிஸ்டிக் பர்சன் தான். அதாவது நான்கிற தன்மை அதிகமாக இருக்கும். அந்த ஒரு தேஜஸ் இருக்கும். மற்றவங்க பார்த்து மதிக்கிற மாதிரி உங்களுடைய பேச்சும் அந்த ஒரு தொனி இருக்கும். ஒரு ஒரு அதிகார தொனி வரும். ஆணவம், அகங்காரம், அதிகாரம்ங்கிறது பொதுவில் வரும். இது இன்பார்ன் நேச்சருங்க. சில பேர் எனக்கெல்லாம் அப்படிலாம் இல்லைம்பாங்க. அந்த சூரியன்லாம் எப்படி இருக்குது, கெட்டு போயிருக்கா, அதெல்லாம் பார்க்கணும். சூரியன் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் குறையும். ஆனால் பேசிக் நேச்சர் இதுதான். மற்றவங்க மதிக்கணும், மற்றவங்கள நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும், இல்லாட்டி அதிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்கும். அந்த லக்னாதிபதி 5ல் போய் உட்கார்றது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அது புத்தியில் ஓவர் கான்ஃபிடென்ட்டு, ஓவர் திமிரை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதுவும் குருவோட வீடு, நட்பு வீட்டில் இருக்கிறப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களை விட பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையெல்லாம் வரும். ஆனால் கண்டகச்சனி இருக்கிறது, 2ல கேது, 8ல ராகு இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி பயம், குழப்பத்தையும் கொடுக்கும். இது என்னன்னா இது ஒரு கான்ஃபிடென்ட் வருது, பட் இப்படி இருக்கேன்லாம் ஒரு, அதனால தான் ஒன்றுமே புரியலை ஏன்னா புலம்பி குத்து மதிப்பாக ஜெயிப்பீங்க அப்படின்ட்டு இருக்கேன். இந்த லக்னாதிபதி 5ல மறையிறது மாத்திரம், சாரி 5ல இருக்கிறது மாத்திரமல்ல, 12ஆம் இடத்ததிபதி மறைவு ஸ்தானாதிபதி விரையாதிபதி லக்னத்தில் இருக்கிறார். அப்போ வெட்டி அலைச்சல் வீண் விரயம் ஆயிடுமோ அப்படின்லாம் வந்து ஒரு குழப்பம், பயம் வரும். அண்டு லக்னத்துக்கு 5 குடையவன் 9ஆம் இடத்துல இருக்கிறது, சாரி 10ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. 9ல இருந்தால் நல்லது. 10ல இருக்கிறப்ப, அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப உங்கள் புத்தியில் தடுமாற்றம் வரும். அதனால தான் ஒன்றுமே புரியலன்னு செயல்படுறப்ப 10ஆம் இடத்துல இருக்கார் இல்லைங்களா, செயல்பாட்டு அளவில் குளறுபடிகள், பிரச்சனைகள் வரும். ஏன்னா அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். இது பெரிய அளவுக்கு சக்சஸ், அதிர்ஷ்டமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், 4 பேர் மதிப்பாங்க. இது இந்த இதில் ஏற்கனவே விட்டதெல்லாம் பிடிச்சிடலாம் அப்படின்லாம் நீங்கள் செய்யறது சொதப்பும். கேஷுவலாக செய்வீங்க, அபரிமிதமாக அது நீங்கள் நினச்சதை விட நல்லபடியாக இருக்கும். நினைத்ததை முடிப்பவன்னா மாறிடுவீங்க. வெளியில் சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு பண்ணீங்கன்னா மாறாக நடக்கும். அண்டு உங்களுக்கு பாதகாதிபதியான 4, 9 கூடைய அந்த செவ்வாயும் 12ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். ஆக்சுவலாக அது நீச்ச வீடு, நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியா விரயங்கள், அலைச்சல், நிம்மதி இல்லை, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புகழ் மரியாதையை காப்பாற்றி கொள்ள ஓவரா செலவு பண்ற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்காக மற்றவங்க மதிக்கணுன்ட்டு நீங்கள் ஓவரா செலவு பண்ணுறது சிக்கலாகிறதெல்லாம் இந்த செவ்வாய் பண்ணுவார். நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லாத நிலையில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி 5ல் வேற இருக்கார், 5ஆம் இடத்ததிபதியும் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதனால தான் ஒரு விழிப்புணர்வு இருக்காது, ஒன்றுமே புரியலன்னு புலம்பிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா புலம்பல் இதெல்லாம் தவிர்க்கப்படும். ஏன்னா அது கடவுள் பார்த்துக்குவார், நம்ம என்ன பெரிய ஆளா அப்படின்னு அந்த ஒரு சரண்டரிங் கான்செப்டில் சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் இந்த மாதம் செயல்படுறப்ப அபரிமிதமான நன்மைகள், காரிய வெற்றி, அப்படி ஒரு திருப்தி, பெருமை, புகழ், நீங்கள் நினச்சதை விட அதிகமாக எல்லாமே கிடைக்கும். ஆனால் நீங்கள் அது மாதிரி செய்வீங்களான்னா பண்ண மாட்டீங்க. ஏன்னா 2ல் கேது, 8ல் ராகு இருக்கிறது. இது கடுமையான சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். வெடுக்கு துடுக்குன்னு பேசக்கூடாதுன்னு நினச்சதை பேசி போடுறது, பேசணும்னு நினச்சதை பேசாமல் இருந்து சிக்கலை ஏற்படுத்திக்கிறது. இது மாதிரி சிக்கல், முறிவு, பிரிவு அதெல்லாம் வரும். பேச்சில் கவனம் தேவை. அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா கேது அதை மாதிரி பண்ணுவார். ஒரு ஒரு வெடுக்குன்னு. ஏன்னா இது நிழல் செவ்வாய் போன்று. செவ்வாய்னாலே தெரியும் மோடுமுட்டி, டென்ஷன் பார்ட்டி அப்படின்னு. கேது அப்படி தெரியாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு வேகத்தை கொடுக்கும். கேது ஆளுமை பண்ணக்கூடிய லக்னத்திலேயே இருக்கிறவங்க, 2ஆம் இடத்துல இருக்கிறவங்கலாம் அப்படி சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, வெடுக்குன்றுவாங்க, வெடுக்குன்னு பேசிடுவாங்க. என்னடா இப்படி பேசிட்டான்னு இந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவான்ல, சாதாரணமாக சொன்னதுக்கு இப்படி பேசிவிட்டனே அப்படிங்கிற மாதிரி படார்னு பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்போ கோவம் வரும்னு அவங்களுக்கே தெரியாது. அதை மாதிரி இப்போ இந்த மாதம் சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்கள் பேச்சிலையும் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா 5ல் சூரியன் லக்னாதிபதி இருக்கிறப்ப மனசில் பட்டதை பளிச்சுன்னு பேசிவிடுவீங்க. மனசில் தோணுனது என்ன நடந்தாலும் நடக்கட்டும், இதெல்லாம் நியாயம், இது கரெக்டு எனக்கு அப்படிங்கிறத பளிச்சுன்னு பேசிடுவீங்க. ஜாக்கிரதை. 2, 11 கூடைய அந்த புதனும் 4ஆம் இடத்துல இருக்கார். பெரிய அளவுக்கு நன்மைகள் வரும். ஏன்னா 11ஆம் இடத்ததிபதியாக போய் அவன் 4ல் இருக்கிறப்ப சொத்துக்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம்லாம் கண்டிப்பாக வரும். ஏற்கனவே செவ்வாய் விரயத்தை கொடுக்குற மாதிரி இருக்கார் அப்படின்னு, அதனால தான் ஒன்றுமே புரியலன்னு. என்னங்க சேல் ஆகிடும்னு நினச்சா இன்னும் பெரிய ரேட்டுக்கு கேட்குறாங்கன்னு, ஆனால் மெட்ரலைஸ் ஆகாது, இப்படிலாம் ஒரு குழப்பம் வரும். ஏன்னா 4ஆம் இடத்ததிபதி 12ல் போய் உச்சமாகிறார். 2, 11 கூடையவன் தானே லாபாதிபதி 4ல் இருக்கான். ஆக சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக அப்படி இப்படி ஒன்றுமே புரியலன்னு குழம்புற மாதிரி தான் இருக்கும். கவனம் தேவை. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க, எதையும் பகச்சிக்காம. அதாவது பேசுறதுக்கு முன்னாடி before saying anything, before doing anything ஒரு விழிப்புணர்வு வந்துடும் மெடிடேட் பண்ணுறப்ப. அதை பண்ணிட்டீங்கன்னாலே அப்படியே சுமூகமாக பிரச்சனை வேண்டான்னு தான் நீங்கள் செய்வீங்க. ஆனால் குத்து மதிப்பாகவே ஜெயிச்சிருவீங்க. அண்ட் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 3, 10 கூடைய தைரியம், வீரியம், பராக்கிரமத்திற்கும் தொழிலுக்கும் உரியவன் 6ஆம் இடத்துல போய் மறையிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அவன் மேட்டர் ஆஃப் 9 டேஸ் தாங்க. 29/12/2024 வரைக்கும் தான் 6ஆம் வீட்டில் இருப்பார். அப்போ அது வரைக்கும் ஒரு 9 நாட்கள் அப்படி ஒரு சுணக்கமாக இருக்கும். ஒரு தைரியம் இல்லை, செய்வோமா வேணாமா, அதுதான் ஒன்றுமே புரியலன்னு குழம்புற டைம்னு சொல்லியிருக்கேன். எல்லா கோள்களும் அந்த மாதிரி பண்ணுது உங்களுக்கு.
ஸோ அது 29/12/2024 அன்று 7ஆம் இடம் வந்துடுறது சூப்பர். 7ஆம் இடத்ததிபதியும் ஆட்சியாக இருக்கிறது. சனி சுக்கிரன் சேர்ந்து உங்கள் லக்னத்தை பார்க்கறது ஒரு வகையில் நல்லது அப்படின்னாலும், மற்றவங்க சூழலை நம்பி செய்கிறப்ப இந்த கண்டகச்சனி ஏதாவது எதிர்பாராத கடனில் மாட்டிக்கிறது, பகை விரோதத்தில் மாட்டிக்கிறது, இது மாதிரிலாம் சிக்கல் பண்ணுவார். அதன் மூலம் நிம்மதி சந்தோஷம் குறையிற மாதிரி செவ்வாயும் பண்ணுவார். விரயத்தை அலைச்சலை கொடுக்குற மாதிரி பண்ணுவார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு விழிப்புணர்வு வந்துடும். இதெல்லாம் தவிர்த்துக்கலாம். குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க. வர்றது வரட்டும், கடவுள் பார்த்துக்கட்டும் அப்படின்னு மெடிடேட் பண்ணிட்டு அப்படி செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். அந்த சனி பகவானும் ஒரு 2 மாதம்தான் இந்த மாதிரி படுத்திக்கிட்டு இருப்பார். அப்புறம் அவர் 7லேருந்து 8ஆம் இடம் போயிடுவார். அது ஒரு வகையில் நல்லது. இந்த பயம் குறையும். நல்லபடியாக கீழே உள்ளவங்க மற்றவங்களை அனுசரித்து போகிறப்ப நீடித்த பங்குகள் கிடைக்கிற மாதிரி பண்ணிடுவார். ஸோ இந்த மாதம் மற்றவங்க சூழல் கீழ்நிலையில் உள்ளவங்க, தொண்டர்கள் போல உள்ளவங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, இவங்கள்ட்டெல்லாம் பகைச்சிக்காதீங்க. அவங்க வழியாக தான் காரியம் நடக்கும். அவங்க தான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறவங்க, காரிய வெற்றியை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. கவனம் தேவை. 8ல் அந்த ராகு இருக்கார். அவர் சனி பகவான் போன்றே தான் வேலை செய்வார். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக, வேறு மொழி பேசுபவர்கள் வழியாகலாம் நன்மைகள் வரும். ஆனால் நீங்கள் பயந்துக்கிட்டு அப்படி விட்டுற மாதிரி இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்பராக யாராக இருந்தால் என்ன, ப்ராப்பராக அனலைஸ் பண்ணிவிட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு உங்கள் அறிவுக்கு எட்டுனபடி பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஜாதக பொருத்தம் பார்த்தெல்லாம் பார்ட்னராக வச்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நூதன ஐடியா இருக்கும். புதுசாக லேட்டஸ்ட்டாக ஏதாவது செய்கிறது, வித்தியாசமாக செய்கிறது, இப்படிலாம் பண்ணுவாங்க. நீங்கள் பயந்துட்டு அதை விட்டுட்டீங்கன்னா வம்பு. ஏன்னா அந்த கண்டகச்சனி அப்படி பயமுறுத்துவார். ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, மரியாதை போயிடுச்சுன்னா, மானம் போயிடுச்சுன்னா, அப்படி இப்படிலாம் பயமுறுத்துவார். ஜாக்கிரதை. அண்டு 5, 8 கூடைய அந்த சுக்கிரன் குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கார். அது பகை வீடு. மேலும் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதனால செயல்பாடு, தொழில், வேலை ரீதியாலாம் ஒரு குழப்பம். அதனால தான் ஒன்றுமே புரியலன்னு ஒரு தலைப்பை போட்டேன். பல கோள்கள் அப்படி கன்ஃபியூஸ் பண்ணுது. அதனால சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு வேலை பார்க்குறப்ப அபரிமிதமான தன வருவாயை இந்த குரு பகவானும் கொடுப்பார். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார். 10ஆம் இடத்துல இருக்கிறதும் கோச்சார ரீதியாக சரியில்லாத இடம். தொழில் வேலை ரீதியாக மாற்றங்கள்லாம் வரும். அது நல்ல மாற்றங்களாக வர்றதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும்.
பெரிய அளவுக்கு சொத்து சேர்க்கை, தன வருவாய் வரும். தனத்தை வச்சு சொத்துக்கள் வாங்கிறது, பெரிய அளவுக்கு காரிய வெற்றி ஆகிறதெல்லாம் நடக்கும். அதனால தான் குத்து மதிப்பாக ஜெயிக்கக்கூடிய நேரம். மனசில் பயம் இருக்கும், இது நடக்குமா, நல்லபடியாக முடியுமா, இப்படிலாம் ஒரு குழப்பம் இருந்தாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ஆஸ் வெல் அஸ் 12ஆம் இடத்ததிபதி ரெண்டு பேரும் நவாம்சத்தில் உச்ச பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அதனால் ஒரு திருப்திங்கிறது கேரண்டீடாக இருக்கும். அதனால தான் குத்து மதிப்பாக ஜெயிக்கிறது. இறுதி வெற்றி கண்டிப்பாக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா 4 9 கூடையவன் பூர்வ பாக்கியாதிபதி அவனே உங்களுக்கு பாதகாதிபதியாக வர்றதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. பெரிய அளவுக்கு திருப்தி. ஏன்னா அந்த 9ஆம் இடத்ததிபதி நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். நீங்கள் எதிர்பார்க்காதபடி இது இது வந்து நெகட்டிவாக தான் முடியும், இது இது சரியில்லை, என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி சூப்பராக மாறும். அப்படி ஒரு பரம திருப்தி வரும். அதனால் கீழே உள்ளவங்கள்ட்ட, கூட்டாளிகள்கிட்ட, ரொம்ப லோ லெவல் பீப்புள், ரொம்ப கடைநிலை ஊழியர்கள், இவங்கள்ட்டெல்லாம் ஒரு அன்பு, ஒரு ஒரு பாசம் அது காட்டலாம். ஏன்னா அந்த 12ஆம் இடத்து சந்திரன் உங்கள் லக்னத்திலேயே அந்த 20ஆம் தேதி இருக்கிறப்ப அந்த பாசம் வரும் ஸ்டார்டிங்கில். இது முகூர்த்தம் இது பண்ணுற மாதிரி தான். ஸோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்னதான் குழம்புனாலும் புலம்புனாலும் இறுதி வெற்றி இருக்கும். குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.